Did you believe it would last forever?
Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொரா வச்சு சொரா மீன் வச்சு ஒரு பூண்டு குழம்பு, காரசாரமாக ஒரு பூண்டு குழம்பும், அதுக்கப்புறம் சொரா வச்சு ஒரு வறுவலும் பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகும், சீரகம், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 12 சின்ன வெங்காயம் இருக்குங்க, தக்காளி ஒரு தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சத்தூளெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவுக்கு ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூனு, மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2.5 டீஸ்பூன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து 10லேருந்து 12 பூண்டு வந்து தட்டி வச்சுக்கோங்க. நல்ல பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதை நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம பொரிய விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கலவை மிளகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த கலவை இதில் சேர்த்துக்கலாம். அதோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு அளவுகள் பார்த்திங்கன்னா 6லேருந்து 7லேருந்து 8 பேர் கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீனோட அளவு பார்த்திங்கன்னா 1/2 கிலோ மீன் அளவுக்கு இருக்கும். நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து நீங்கள் நார்மலாக புட்டு தானே செய்வாங்க, பட் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்ச அந்த கலவையை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து கரைச்சி வச்சுட்டோம். நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீன் போட்டுட்டு 5 நிமிஷம் போல் 10 நிமிஷத்துக்குள்ளேயே கொதித்து வந்துடும். சுவையான சொரா மீன் பூண்டு சொரா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து நம்ம வறுவலுக்கு அளவுகள் பார்த்துடலாம். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இது வந்து 1 கிலோ அளவுக்கு இருக்குங்க பால் சுறா. அதை வந்து நான் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. அது நல்லா குக்காகி வந்த பிறகு நம்ம அதை தோல் எடுத்துகிட்டு உதுத்துக்கலாம். இப்போ வறுவலுக்கு அது ரெடி ஆயிரும். இது இந்த மாதிரி செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா குக் ஆகிட்டு வந்துடும். இது மேலே இருக்க தோலை நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுகளும் பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 பேருக்கான அளவுகள். இது நீங்கள் 4 பேர் தான் இருக்கீங்கன்னா அப்படி பாதியாக குறைச்சிக்கோங்க. இதை நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா நல்லா நம்ம கையாலேயே உதுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாவும் போட போகிறோம். வறுவலுக்கு மிளகுத்தூளை சேர்க்குறதுனால இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் வந்து மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். ஸோ இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு என்ன பார்த்துடலாம் வறுவலுக்கு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மிளகு வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். சொரா மீன் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயங்க. பூண்டு வந்து ஒரு முழு பூண்டை வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய துண்டளவுக்கு இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய். இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. கடுகு வந்து 1.5 டீஸ்பூன், உடச்ச உளுந்து வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகம் 1/2 டீஸ்பூன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது பொடுசாக கட் பண்ணி வச்சு பூண்டை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் இருக்குங்க, அதுவுமே பொடுசாக அரிஞ்சு வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டெல்லாம் நிறைய சேர்க்குறப்ப நான்வெஜ்க்கு வந்து டேஸ்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல், அந்த நீச்ச ஸ்மெல்லாம் வந்து இது பண்ணி கொடுக்கும். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் நிறைய சேர்க்குறேன் அப்படின்னு நீங்கள் இது பண்ண வேண்டாம். பட் மஞ்சத்தூள் சேர்க்குறப்ப இந்த நீச்ச வாசனைலாம் போயிடும். ஸோ அதுக்காக தான் மஞ்சத்தூள் நான் நிறைய சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அளவை குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, சுறால மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக சேர்த்துட்டு பெப்பரை போடணும். பெப்பர் வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மிளகு வறுவலுக்கு பெப்பர் வந்து ஒரு தூக்கலாக இருக்கணும். குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அளவுகள் குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த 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 அளவுகளை நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே சேர்க்குறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு இஞ்சி பூண்டு சேர்க்காம நீங்கள் இந்த மாதிரி துருவி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பூண்டு பொடுசாக கட் பண்ணி சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சுறா மீன் கலவை, அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் போல் நல்லா திருப்பி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சுவையான சுறா மீன் வறுவல், மிளகு வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. அன்றைக்கி எல்லாமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். பால் சுரலை செஞ்சுருக்கோன்றதுனால டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை மசாலா, அதுவுமே ரொம்ப ஈஸிங்க. டக்குன்னு இப்படி அப்படின்றதுக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். இப்போ சுறா வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதையுமே ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய நான்வெஜ் ரெசிபீஸ் இருக்குது, வெஜிடேரியன் ரெசிபீஸ் நிறைய இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபீஸ் இருக்குது. அதையுமே போய் பாருங்கள், கண்டிப்பாக அதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சுறா மீன் குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை மசாலா, இந்த முட்டை மசாலாமே ரொம்ப நல்லா இருந்தது. அது எப்படின்றதை ஈஸியாக பார்த்துடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், கொஞ்சோண்டு எண்ணெய், இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி லைட்டாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் பத்தலை அப்படிங்கிறதுனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருக்கும். முட்டை பார்த்திங்கன்னா 7லேருந்து 8 முட்டை இருக்குங்க. அதை வேக வச்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தவாவில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சுவையான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி இந்த எங்கள் வீட்டில் செஞ்சுருந்த லன்ச் மெனு இதுதான், ரொம்ப நல்லா இருந்தது.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபீஸு. இப்போ வந்து முட்டையை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு தவாவில் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா முட்டை மசாலாமே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பொறுமையாக நம்ம திருப்பி எடுக்கணும், இல்லைனா வந்து அந்த மஞ்சக்கருவும் இதுவுமே மிக்ஸ் ஆயிரும். ஸோ பொறுமையாக திருப்பி எடுத்துக்கோங்க. நல்லா இருந்துச்சு. இந்த ரைஸோடு வச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். குழம்பு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே, ரச சாதத்துக்குமே வந்து இந்த முட்டை மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி இந்த காம்போ ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த மெனுஸும் உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் நிறைய ஹெல்த்தி ரெசிபீஸ் இருக்குது, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாமே போய் பாருங்கள். இதோடு ஃபைனலாக வந்து நம்ம மசாலாமே ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக சுறா மீன் குழம்பு, முட்டை மசாலா, அதுக்கப்புறம் சுறா மீன் மிளகு வறுவல், இது மூணுமே பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கார சுறா மீன் குழம்பும் ரெடி. இப்போ சுறா வந்து வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. இது ரைஸோடு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டு கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங்.